எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Beaunique with Priya. Please மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Day in my life vlog தாங்க. நம்ம இளைய தளபதியோட படம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. பட் எங்களால் அன்னைக்கு போகவே முடியல. அன்னைக்குன்னு பார்த்து ரகுக்கு டியூட்டி. மார்னிங் ஈவினிங் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாம் ஃபுல்லு. சரி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து டிக்கெட் செக் பண்ணி பார்த்தா வெள்ளிக்கிழமை பன்னெண்டு நாற்பது ஏஎம்கே இருந்துச்சு. மிட் நைட்டு தான் கிடச்சிது. பரவாயில்லன்னு சொல்லிட்டு சடன் பிளான் பண்ணி டிக்கெட் போட்டாச்சு. இங்கே வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் தேட்டர் இருக்குது. அதனால நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் லேட்டாகவே கிளம்பி போகலான்ட்டு ஒரு பன்னெண்டு மணியை போல் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகிற வழியிலே ஷவர்மா வாங்கி சாப்பிட்டாச்சு. ஏன்னா அங்கே போய் படம் பார்க்க உக்காந்துட்டோன்னா பக்கத்து நடுவில் பசிக்கும், வெளியிலலாம் எழுந்தி போக முடியாது. நான் யூஏஇயில் பார்த்தீங்கன்னா விஜயோட படம் மட்டும்தாங்க ஃபுல்லாகவே தேட்டரில் பார்த்துருக்கேன். மற்ற எல்லா படமும் ஓடிடியில் பார்த்துருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு தீவிரமான ரசிகை நான், தளபதியோட ரசிகை. ஆறு வருஷமாக நான் யூஏஇயில் இருக்கிறேன். வந்த எல்லா இளைய தளபதி படம் எல்லாமே தேட்டரில் தான் பார்த்துருக்கேன். மெரசல், பீஸ்ட்டு, எவ்ரி திங் எல்லாமே நான் அதில் தான் பார்த்தேன். லியோ கூட நான் தேட்டரில் தான் பார்த்தேன் ஃபுல்லாக. எங்களுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கிடச்சிது. ஒரு டிக்கெட் முப்பது கிராம்ஸ். நார்மலாக ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா என்னமோ ஒரு டிக்கெட். ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பிரேக்கு. போய் பாப்கார்னும் பெப்சியும் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த நேரத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போது மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். படம் பாதி சூப்பராக த்ரில்லிங்காக இருந்துச்சு, பாதி செம்ம காமெடியாக இருந்துச்சு. விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தோம். ஒரு வழியாக படம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வர வழியிலே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கியாச்சு. தூங்கி டேரெக்டாக லஞ்சுக்கு தாங்க எழுந்திரிச்சோம். ஏன்னா அஞ்சரை மணிக்கே வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் குக் பண்ணவே இல்லை. எப்பயும் போல் நம்மளோட ஃபேவரட் கடை பிரியாணி, சென்னை பக்கெட் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு பக்கெட்டும் பின்ன ஒரு நார்மல் மீலும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ கோட் மூவிக்கு ட்ரீட்டு நாங்களே வச்சுக்கிட்டோம் வீட்டில். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டோம். ஏன்னா அஞ்சரை மணி வரைக்கும் படம் பார்த்துருந்தோமா நைட்டு, மிட் நைட்டு. ஸோ அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதோட பாப்பா வந்து ரொம்ப நாளாக பீச்சுக்கு கூப்பிட்டு போங்க பீச்சுக்கு கூப்பிட்டு போங்கன்னாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் வெள்ளிக்கிழமை வெளியவும் போகலை, ரகுக்கு லீவு தான். ஸோ வெளியே எங்கேயும் போவேனா, அதான் படம் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு டீ ஸ்நாக்ஸு எல்லாமே போட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அல்கான் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். ஆக்சுவலாக நான் அடிக்கடி வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்துலன்னு சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்டர் ஆஃப் ஷார்ஜாவில் இருக்கேன். ஸோ என்னை சுற்றி தான் எல்லாமே இருக்கும். பீச்சு, கல்பா போகிறது எல்லாமே, கார்னிச்சு எல்லாமே என்னை சுற்றி தான் இருக்கும். சென்டரில் இருக்கோம் நாங்கள். ஸோ அதனால் எல்லாமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். மாலு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே. ஸோ நாங்கள் அல்கான் பீச்சுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். ஏன்னா வெள்ளிக்கிழமை இல்லை. ஸோ சம்மர் முடிய போகிறதுன்றதுனால எல்லோரும் பீச்சுக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேர், செம்ம கூட்டமாக இருந்துச்சு. இந்த பீச் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அடிக்கடி நாங்கள் இந்த பீச்சுக்கு வருவோம். இதோட மூணாவது வீடியோ என்னமோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்கும். ரொம்ப நிறைய பேர் கொச்ச கொச்சன்னு இருக்க மாட்டாங்க. ஃபேமிலிஸ் நிறையா பேர் இருப்பாங்க. அது மாதிரி ஏழு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க பீச்சை. அதனால மோஸ்ட்லி நிறைய பேர் வரமாட்டாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த மாதிரி தான் வருவாங்க. இந்த மாதிரி போட்டிங்கு அப்புறம் கைட்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப வெயிலும் இல்லை அன்னைக்கு, மீடியமாக இருந்துச்சு. தண்ணிலாம் கொஞ்சம் கதகதப்பான சூட்டில் இருந்துச்சு. ஒரு ஒரு வீக்குக்கு முன்னாடி நம்ம இந்த பீச்சுக்கு வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால இந்த மாதிரி நடந்தே வர முடியாது. சூரியன் அந்த அளவுக்கு இருக்கும், தண்ணிலாம் அப்படியே கொதிக்கும். பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஆகுது. இந்த பீச்சில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்செட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த மறையிறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் வந்து மட்டி பிடிச்சிருந்தோம். நம்ம ஊர்லலாம் மட்டி பிடிப்போம்ல, அது மாதிரி மட்டி பிடிச்சிட்டு அப்புறம் ஒரு நண்டு ஒன்று இன்னைக்கு பிடிச்சிருந்தேன். அப்புறம் நான் போட்டுட்டு வந்திருந்த டீ வந்து குடிச்சிக்கிட்டே அப்படியே இந்த சன்செட் பார்த்துட்டு இருந்தோம். மாம்பழம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனோம். அங்கேயே உட்காந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பீச் ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கே விசில் ஊதிட்டு இருந்தாங்க, எல்லாரும் வெளியே போங்க அப்படின்ட்டு. நாங்கள் பொறுமையாக ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் எழுந்தி நடந்து போனோம். ஈரக்காலோடு வந்து நம்ம மண்ணில் நடந்தோன்னா நம்மளால் நடக்கவே முடியாது, மூச்சு வாங்கும். ஸோ அதனால் நாங்கள் அந்த அலைகளுக்கு ஓரமாகவே அப்படியே நடந்து போய் கார் இருக்க வழியாக ஏறிட்டோம். ஸோ பிடிச்சிட்டு வந்த மட்டியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு சும்மாவே சாப்பிட்ருந்தோம். ஆராதியாவுக்கு வந்து இந்த மட்டி ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இந்தியா போயிருந்தோன்னா எங்கள் ஊர் சைட் பார்த்திங்கன்னா இந்த மட்டி நிறைய கிடைக்கும். நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் போய் இந்த மட்டி பிடிச்சிட்டு வந்து சாப்பிடுவோம். எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் மீந்துருச்சுங்க அதிசயமாக. வரும்போதே நைட்டு
டின்னர் வாங்கிட்டு வந்துட்டோம்.
வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெளியில் தான் சாப்பிட்ருந்தோம். வீட்டில் குக் பண்ணவே இல்லை. ஏன்னா செம்ம டயர்டு நைட்டில் படம் பார்த்துட்டு வந்தது. ஸோ புதுசாக வந்து க்ளே பாட் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸு ஃபிஃப்டீன் கிராம்ஸ்க்கு இந்த க்ளே பாட்டில் சிக்கன் என்னென்னமோ சாஸ்லாம் விட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அது மேலே இந்த சீட்டாஸு அதெல்லாம் போட்டு சிக்கன் போட்டு சீஸ் போட்டு அது மாதிரி அது ஒன்று. அப்புறம் வந்து பர்கர் ரெண்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
பர்கர்லேயும் அதே சிக்கன் தான் இருந்துச்சு. புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போமே, எப்போவும் சும்மா நார்மலாக ஷவர்மா அப்படி தானே வாங்குறோன்ட்டு இது வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த சிக்கன் பிடிச்சிருந்தா பார்க்குறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் உங்களுக்கு இந்த கடையோட பேரை வந்து கமெண்டில் சொல்கிறேன், போய் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இது டிக்டாக்ல தான் பார்த்து ரகு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச கோலத்தை விட்டுட்டு, நார்மலாக நான் வெள்ளை மாவில் தான் கோலம் விட்டுட்டு இருந்தேன் ஒரு யூடியூப் பார்த்து.
ஸோ அரிசி மாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கோலம் விட்டால் அழகாக இருந்துச்சு அவங்க போட்டிருந்தது. ஸோ அதனால் நானும் அந்த மாதிரி பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
இந்த வருஷம் என்னன்னே தெரியல, எல்லாமே நான் ரொம்ப சிம்பிளாக கொண்டாடுறேன். ஸோ இந்த மா இந்த வாட்டி விநாயகர் சதுர்த்தியும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொண்டாடி இருந்தேன். இந்த வருஷம் கொழுக்கட்டையும் எனக்கு ஒழுங்காகவே வரல. மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சு அவருக்கு தான் கும்பிடி இருந்தேன். எருக்கம்பூ வீட்டுக்கு பக்கத்தில் இங்கே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுலேருந்து பறிச்சிட்டு வந்து தான் வச்சுருந்தேன். அருகம்புல் கிடைக்கல. இந்த வாட்டி எனக்கு எதுவுமே ஓரளவுக்கு கொண்டாட விருப்பமே இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கு போகலைல்ல. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக இது எல்லாமே இந்தியாவில் தான் செலிப்ரேட் பண்ணுவேன். ஏன்னா லீவுக்கு ஊருக்கு போயிட்டு லேட்டாக தான் வருவேன். அப்புறம் பால் கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். இதெல்லாம் வச்சு தான் சாமி படைச்சிருந்தேன்.